திருக்குறள் அதிகாரம் அறுபத்து நான்கு அமைச்சு கருவியும் காலமும் சேர்க்கையும் செய்யும் அருவினையும் வன்கண் குடிகாத்தல் கற்றறிதல் ஆழ்வினையோடு ஐந்துடன் மாண்டது அமைச்சு பிரித்தலும் பேணி கொழலும் பிரிந்தார் பொருத்தலும் வல்லதமைச்சு தெரிதலும் தேர்ந்து செயலும் உறுதலையா சொல்லலும் வல்லது அமைச்சு அறனறிந்து ஆன்றமைந்த சொல்லானேன் ஞான்றன் திறனறிந்தான் தேர்ச்சி துணை மதிநுட்பம் நூலோடு உடையார்க்கு அதிநுட்பம் யாவுளம் முன்னிப்பவை செயற்கை அறிந்த கடைத்தும் உலகத்து இயற்கை அறிந்து செயல் அறிகொன்று அறியான் எனினும் உறுதி உழையிருந்தான் கூறல் கடன் பழுதென்னும் மந்திரியின் பக்கததுள் தெவ்வோர் எழுபது கோடி உறும் முறைப்படச் சூழ்ந்தும் முடிவிலவே செய்வர் திறப்பாடு இலாதவர்